Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னாவை ஆண்டவர் இந்த நாளிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உங்களோடு கூட பேசுவதற்காக அந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை நான் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நம்மை தாழ்த்துவோம், ஒப்பு கொடுப்போம். இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு நிறைய காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். காரணம் என்ன? நம்முடைய வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், எல்லாருக்கும் மத்தியிலே தேவன் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க வேண்டும். நம்மை மாத்திரமல்ல, குடும்பத்தை, சந்ததிகளை நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறது, நீங்கள் காத்திருக்கிறது, நீங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரை நோக்கி ஜெபித்து நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறது எல்லாம் கர்த்தர் செய்து உங்களை ஆசீர்வதிக்கிற காலம் வந்திருக்கிறது. அல்லேலூயா. நாம் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஒரு வார்த்தையில நம்மோடு தீர்க்கமாய் பேசுகிறார். பாருங்கள், 143ஆம் சங்கீதம் 10ஆம் வேத வார்த்தையிலே ஆண்டவர் பேசுகிறார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. அல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு போதிக்கிறவர், எல்லா விதத்திலும் செம்மையான வழியிலே நடத்துகிறவர். அல்லேலூயா. ஆபிரகாம் என்ற தேவனுடைய மனுஷனை பார்க்கும் பொழுது கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆண்டவரை அவன் ஆராதித்து கொண்டே இருந்தான். பலிபீடம் கட்டி ஆராதிக்க ஆராதிக்க தேவன் பேசி கொண்டே இருந்தார், போதித்து கொண்டே இருந்தார். கடைசியில பாருங்க, அவனுக்கு ஒரே குமாரனாகிய தன்னுடைய மகன் ஈசாக்கை கூட ஆண்டவருக்காக பலி செலுத்தும்படி அவருக்கு பிரியமான பலியாக தன் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறான், சந்ததி ஒப்பு. இன்றைக்கும் நீங்களும் நானும் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வதற்கு ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்தில் ஆராதனை மூலமாக கேட்போம். நாம் இன்றைக்கு கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்று சொல்லி அவருக்கு பிரியமானது ஆராதனை. அல்லேலூயா. தேவனை நாம் ஆராதிப்பது நம்மை ஒப்பு கொடுத்தலின் அடையாளம், அவரை மேன்மைப்படுத்துவதன் அடையாளம். நமக்கு அவர் போதிப்பார். நாம் ஆராதிக்கும் பொழுது, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். பாருங்கள், 25 வருஷம் ஆபிரகாமுக்கு விசுவாசத்தின் வழியை காண்பித்தார். அதிலே அவன் உறுதியாக இருந்த பொழுதுதான் அற்புதம் நடந்தது. அதே போல வனாந்தரத்தில் இருந்த தாவீதை பாருங்கள், எந்த பக்கம் திரும்பினாலும் அவனுக்கு எதிரான சத்துருக்கள், அவனை மேன்மையடை விடாதபடிக்கு அநேக சத்துருக்கள், அவனுடைய சொந்த குடும்பத்தால் மறக்கப்பட்ட நிலைமை, வனாந்தர வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் ஆராதனை செய்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் எல்லா விதத்திலும் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவருக்கு ஏற்ற வழிகளை நடக்க, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் கர்த்தருக்கு பிரியமானது என்ன என்பதை அறிந்து கொள்ள அவரை நோக்கி பார்க்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்வேன். இன்னைக்கு எங்கே போகிறது, என்ன செய்யறது, எல்லாம் குழப்பமான நிலைமை, ஆலோசனை இல்லை. எந்த இன்னைக்கு தவறான போதனைகள், இன்னைக்கு தேவனை விட்டு தூரமாக பண்ணுகிற, வழிவிலக பண்ணுகிற, பின்மாறி போக பண்ணுகிற போதனைகள் நிறைந்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவரை விட்டு தூரமாக்குற சூழ்நிலைகளில், பாதைகளிலே பிசாசு கொண்டு போகிறான். பிரியமானவர்களே, செம்மையான வழியில நாம் நித்திய ஜீவனுக்கு நேராய் போகும்படி நல்ல ஆவியானவர், அல்லேலூயா சொல்லலாமா? அந்த நல்ல ஆவியானவர், தூய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், சத்திய ஆவியானவர் நமக்கு வேதத்தின் வழியாக போதித்து அவர் நம் வழியை செவ்வைப்படுத்தி நடத்துவார். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? இந்த காலை வேளையில் நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உமக்கு பிரியமானதை செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய பலிபீடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி எல்லாரும் ஒப்பு கொடுக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் உமக்கு பிரியமானதாய் மாற, உம்மையே நம்பியிருக்க நீர் தமிழர்களுக்கு போதித்து செம்மையான வழியில நடத்த உதவி செய்யும். ஒருவேளை இந்த காலை வேளையில அநேகருடைய வழி மாறிக்கொண்டு பின்மாறிக்கொண்டு பாவ வழியில, ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழிகளில, இன்னும் உம்மை தேடாத வழிகளிலே, மனம் திரும்பாத வழிகளிலே போராடி கொண்டிருப்பார்களானால், ஏதோ ஒரு பாவத்தின் அடிமைத்தனங்கள் சூழ்ந்திருக்குமானால் இப்பொழுது விடுதலை ஆகட்டும். இப்பொழுது எல்லா போராட்டங்களும் விடுதலை ஆகட்டும். ஒவ்வொருவருக்கும் நீர் போதித்து உம்முடைய வழியை காட்டும்படி, வழி சத்தியம் ஜீவனை காட்டும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவரை நித்திய ஜீவனுக்கு நேராக நீர் வழி நடத்துவீராக. செம்மையான வழியில, ஆசீர்வாதமான வழியில, ஆண்டவரே சுகமான வழியில, ஆரோக்கியமான வழியில, மேன்மையான வழியில, ஆசீர்வாதமான பாதையில நடத்தி செல்லும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் நடத்தி செல்லும்படி தூய ஆவியானவரே, வேதத்தின் வழியாக, ஆராதனையின் வழியாக உம்மை நாங்கள் அறிந்து கொள்ள, உம்முடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே நாங்கள் செயல்பட உதவி செய்வீராக. போதியும் கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் காலை வேளையில நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு உதவி செய்யுங்கப்பா. ஆராதனைக்கு உதவி செய்யுங்கப்பா. அப்படியே நீர் எங்களுக்கு போதித்து நல்ல ஆவியானவரே எங்களை செம்மையான வழியில ஒவ்வொருவரையும் நடத்தும், குடும்பத்தை நடத்தும் ஆண்டவரே, கணவன் மனைவி நடத்தும், பெற்றோர் பிள்ளைகளை நடத்தும், வேலைகள் சம்பாத்தியங்கள் எல்லாம் செம்மையான வழியில நடத்தும். பாதைகளை ஆண்டவரை மாற்றுகிற பிசாசின் திட்டங்களிலிருந்து விலக்கி போடும்படி ஆண்டவரை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரை தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் போதிப்பார், செம்மையான வழியில நடத்துவார். நாம் கர்த்தரையே சார்ந்து கொள்ளுவோம். ஆமென்.